75 வெளியில போய் 75 சார். அந்த பையனை வெளியில அனுப்புங்க. அந்த பையனை எல்லாத்தையும் வளர்த்துக்கிறாப்ல. இந்த பையன் நம்பர் என்ன தம்பி, வெளியில போ. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அதுக்கு 4 மாடு ஒதுக்கி விடுறாங்க. உச்சாணில இளைஞர்கள் சிறப்பாக ஒரு கட்டல் ஒண்ணு. இதுல இருந்து பார்த்து தம்பி பாஞ்சிட்டேன். உங்களா நீங்க உங்க பொங்கச்சோறு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. யுவராஜ் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாரு நல்லா புடி. ஒரு புடி மட்டும் விட்டுறாங்க. நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி பாஞ்சிட்டாங்க. சொல்லுங்க. 59 நோட் பண்ணிக்கோங்க. பனியனை மாத்தி யாரும் உள்ள நிக்க கூடாதா? மேஜத்திற்கு கொண்டாந்து அவன் சொன்னில்ல ஆக்ஷன் மேடம். அடுத்த வர மாதிரி காரணப்பட்டி கதிரேசன் சார்பாக உச்சாணி சக்தி விழுக்க மாடு மல்லிகை போல போட்டு சும்மா கமகமன்னு கொண்டு வந்திருக்காங்க.
யமுனா தேவி எத்தனை மாடு போயிருக்குமா?
மாடு வெற்றி பெற்ற விழாக்கு சிறப்பாக அண்டாப்பா. தென்னங்குடி முன்னாள் தலைவர் கோபால் சார்பாக மாடு செங்கிலி.
முன்னாடி வரீங்களா? இங்க வரீங்களா?
மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பாக உச்சாணி சன்னா ஸ்ரீவித்யா சீனாதன சார்பாக 2 வெள்ளி காசுப்பா. சீனாதன சார்பாக 2 மாடு மங்களத்துப்பட்டி தீரன் மாடுப்பா. மாடு சீனாதன சார்பாக வெள்ளி காசு, விழாக்கோடு சார்பாக அந்த மாடு விளையாண்ட எக்ஸ்ட்ரா பரிசு. மாடு வெற்றி பெற்றது. ரவி மாடுப்பா. காளி பாலு மாடுப்பா. சிவப்பட்டி பாலு கல்லாலங்குடி அன்பு மாடு சீன.
ஒரு கட்டில் ஒண்ணு. அருமையான மாடு, அருமையான வீரர். ஆத்தாடி பாஞ்சிராண்டா தம்பி, கைத்தடி உற்சாகம் போட்டிருக்க மாடு திருவள்ளுவர் கருப்பைய மாடுப்பா. வர்ற மாடு உச்சாணி முருகேசன் சிறப்பா கணபதிபுரம் மருதுகுரு சண்முகம் காளிக்கிறார் மாடு. அழகா ஆத்தாடி ஒரு கட்டில் ஒண்ணு. உச்சாணி சிறப்பா கட்டில் ஆத்தாடி தெறிக்க உடுவேங்கிறது. சீனாதுரை சிறப்பா வெள்ளிக்காசு, 2 வெள்ளிக்காசு வாங்கிட்டு போங்க. தென்னங்குடி அருண் சட்டமன்ற சிறப்பா புதுக்கோட்டை புல்லுக்கட்டு செந்தில் மாடுப்பா. உச்சாணி KV Subbaiah முன்னாள் தலைவர் சிறையாக கிருஷ்ணாபுரம் அசுரன் குரு சார் உத்திரன் மாடுப்பா. கேப்டன் மில்லர் சூப்பர், அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா, சேஃபா இருங்க.
கந்தர்வக்கோட்டை ராசாப்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட பிரதிநிதி வடிவேல் சார்பாக சம்பட்டியார் மாடு உச்சாணி சின்ன அம்பலர் அந்த மாடுப்பான்.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது, சேஃபா இருங்க.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க, மாடு அவுக்காதீங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். மாட்டோட ஓனர் ஓட்டி போற மாடு.
அம்மா மக்கள் முன்னேற்ற மாவட்ட பிரதிநிதி வடிவேலன் சம்பட்டியர் மாடு உச்சிய சின்ன அம்பலத்துக்கு வந்த மாடுப்பா. புரிஞ்சுப்பா மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா அண்டாப்பா எல்லா மாட்டுக்குமே. மேற்குடிப்பட்டி மகேந்திரன் அம்பலத்துக்கு அந்த மாடு சொக்கநாதன்பட்டி முனியன் குரூப்ஸ் மாடு. அது இங்க கொடுக்கணும். சொக்கநாதன்பட்டி முனியன் குரூப்ஸ் மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. விழா கமிட்டி சிறப்பா அண்டா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். என்ன தம்பி ஏமா நீங்க வீட்டுல உள்ள வர்றீங்க, என்ன அது? அந்த பேரை புடிச்சு உட்காருங்க. அந்த பையன் ரெண்டு பேரும் எல்லோ கலர் டிஷர்ட் 3 பேரை தவிர எல்லா பேரும் வெளியில போங்க. ஆனா விழா கமிட்டி பிடிச்சி ஏத்துக்கணே. இந்த 15ல முள்ளூர் அமரன் குரூப் அஜித் மாடு. முள்ளூர் அமரன் குரூப் அஜித் மாடுப்பா. என்ன எவ்வளவு லால்குடி இறக்கணுப்பா. பிரதர் பிரதர் மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளில போங்க பிரதர். மட்டையம்பட்டி கேப்புவா கண்டிரோட சூப்பர் மாடுங்க. 20,000 அந்த மாடு வட்டாப்பட்டி கொழுக்கட்டை கருப்பர் கோயில் மாடுப்பான். தங்கையா மாடுப்பான். மண்டையூர் நத்தக்காடு தங்கையா குளார் மாடு. புரிஞ்சுப்பா. திருநா சார்பா அந்த மாடுப்பான். 6 பேர் மட்டும் புடிச்சு பாரு. சூப்பர் புடிச்சு பாரு. தொட்டுப்பார்.
ஆளு நிறைய வந்தாங்கன்னா பிரைஸ் கொடுக்காதீங்க.
எம்கே பிரதர்ஸ் மாடு. ஆனா விழா கமிட்டி கொஞ்சம் விரட்டுங்க, ஆளுலாம் நிறைய இருந்தா. புதுகை எம்கே பிரதர்ஸ் மாடுப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். தென்னங்குடி வடக்கூர் குருரா வடக்கி வீடு குருராஜன் உச்சாணி தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் டேவிட் உடையார் மாடுப்பான். செல்வ விநாயகம் புகழ் எம்ஜி ஆல்ரெடி செல்வம் மாடுப்பான். அதிபதி குரூப்ஸ் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. காசு ஒண்ணு. ராஜகுலத்தூர் சின்ன பிள்ளை டேவிட் மாடு மருதுப்பான். டேவிட் மாடு மருது. நடுத்தரு தென்னங்குடி நடுத்தரு குருராஜ செல்வா.
அடுத்த மாடு கொண்டு வாங்க, சீக்கிரம் கொண்டு வாங்க.
ஆனா 1000 ரூபா அவர் அண்ணன் கொடுத்துட்டு அவர் வீட்டுக்கு இந்த கொடுக்கல, அவர் வீட்டுக்கு வந்து கொடுக்கல அவர் அண்ணன் பின்னாடி.
ஹலோ
அண்ணா, தண்ணி பாக்ஸ் கொண்டு வாங்கண்ணே. ஹலோ, தண்ணி பாக்ஸ் ஸ்டேஜில் கொண்டு வாங்க.
ராஜகுலத்தர் சின்னப்ப நினைவாக நடுத்தரு குருராஜ சிறப்பாக ஒரு வெள்ளிக்காசு. தென்னங்குடி நடுத்தரு குருராஜ சிறப்பு வெள்ளிக்காசு. தாசில்தார் கவியரசன் உள்பட அத்தனை பேருக்கும், விஏஓ ஆறு உள்பட அத்தனை பேருக்கும், வருவாய்த்துறை சேர்ந்த கடைக்கோடி ஊழியர்களுக்கும், மற்றும் காவல்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும், அத்தனை பெண் காவலர்களுக்கும் ஒன்னாட்டி விழா கமிட்டி அந்த பிரஸ் ரெண்டு மீடியா நிக்கிற ஸ்டேஜ்ல தண்ணி கொடுங்களேன். அடுத்து வர்ற மாடு ஆமா.
புடிச்சு பார். மருதாந்தலை டிஎம்கே குமார் மாடுப்பா. அங்க நல்லா தாங்க இருக்க, முடி இடிய விட்டு நல்லா இருடா. ஏன்டா தம்பி இப்படி நீ உன்னையும் உனக்கு எடுத்துக்கிற சண்டால பாவி, நான் விளக்கு மாத்த கொண்டு அடிப்பேன். நான்லாம் அப்படி முடியல வெட்டி தெரிஞ்சேன். இல்ல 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 தம்பி, நான் பயந்துட்டேங்க. யாரோ ஒருத்தன் வந்துட்டேன் போல இருக்கு, மண்டையை பார்த்தேனே. பிடிக்காது, யாரும் பிடிக்காது, பரிசு கிடையாது.
மாட்டை பிடிச்சிப்பா, மாட்டை பிடிச்சிசாத தம்பி, துண்டெல்லாம் வீசாத.
மிஸ் ஆயிடுச்சு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இதான் கடைசி மாடு. SGR SGKR brothers Andakulam Sempatti Chola மாடுப்பான்.
அடுத்த மாடு கொண்டு வாங்க,
கணேசன் சிறுவைக்கு இந்த மாடு புலியூர் குணா ராஜ் பிரதர்ஸ் மாடு அன்புப்பான். நகராட்சி அலுவலர் இருக்க இந்த மாடு பொற்பனை கோட்டை MSK மாடுப்பான். பொற்பனை கோட்டை MSK மாடு. வாகவாசல் சீனாதாரா சிறப்பாக ஒரு வெள்ளி காசு தொட்டுப்பார். போலீஸ் அண்ணன் வாகவாசல் மணி சார்பாக ரொக்க பரிசு 500. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கொண்டு வாங்க.
ராஜா மாடு இளம் புயல்பான். மாடு சூப்பரா. கண்டவராயன்பட்டி சிவகங்கை சீமை சீமான் முரசு மாடு. சீனாதன சிறப்பாக ஈஸ்வர் வெள்ளி காசு ஒண்ணு, விழா கமிட்டி சிறப்பாக அண்டா ஒண்ணு. சிவகங்கை சீமை கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடுபான். சிவகங்கை சீமை அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக சிவகங்கை சீமை கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடு. சீனாதன சிறப்பாக வெள்ளி காசு.
ராகவேந்திர ஆனந்தன சிறப்பாக உச்சாணி பாரதி மாடு 5000. உச்சாணி பாரதி சிறப்பு அந்த மாடு 5000 மாடு வெற்றி பெற்றது. விழாக்கம் சிறப்பு அண்டாப்பா. பூங்குடி ஆரிய முருகேசன் மாடு வடவாளம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாரிமுத்து மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு நினைக்குது. நாவலிகர்மா திருநாவுக்கரசு MP BA கொஞ்சம் மாடுப்பான். ராமசாமி மலர் மாடு பிடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு நிமிஷம்
அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். வாகவாசல் கட்சி செல்வராஜ் மாடு தண்டுக்கரை மேடு GKM Raj Kannan brothers மாடுப்பான். தண்டுக்கல் மாடுபிடி வீரர் சூரியூர் சிவா மாடுப்பான். மாடுபிடி வீரர் சூரியூர் சிவா மாடு.
டோர் க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு சூப்பர் மாடு. என்னங்க பாதி காண. மதுரை மாவட்ட கோவில்பட்டி அன்பு செல்வ மாடு பாண்டி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்போம்.
சொல்றது கேட்கணும்னா 2 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவான்.
வடவாள மாம்பட்டி கருப்பர் துணையோடு இறையூர் கிருஷ்ணனுக்கு அந்த மாடு புதுகை நேதாஜி கிருஷ் திருவப்பூர் மாரிப்பா.
வெளியில அனுப்புப்பா அவனை. தயவுசெய்து வெளியில அனுப்புங்கப்பா, தேவையில்லப்பா இங்க.
அர்ச்சனா மாடு கச்சார் சப்பானிப்பட்டி சரண்யா பிரதர்ஸ் மாடு.
தயவுசெய்து வெளியில அனுப்புங்க, இவ்வளவு பேர் தேவையில்ல உள்ள.
புகழடி மனை பிரபாகரன் பிரதர்ஸ் மாடு ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் மாடுப்பான். மாறன் சுண்டப்பட்டி செல்வம் ஆசிரியர் மாடு மாறன் பா. அம்பலம் தெய்வ திரு குமரையா தேவருக்கு அந்த மாடுப்பான்.
அதை பார்த்து எடுத்துக்கணும். அதையும் மைக்கில் தான் சொல்லணுமா? கயிறு வேணும்னா
இறங்கி கொண்டு வா.
எல்லை கோயில் மங்கத்தையன்படி குலமங்கல நாட்டம் மூலம் பெரிய குமாரியா தேவர் மாப்பா.
மாடை இறங்கி கொண்டு வாப்பா. ஏய்யா மாடை கொண்டு வா, முன்னாடி கொண்டு வா,
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வர சொல்லு.
லேட் பண்ணாதீங்க, வாங்க.
மாடை சீக்கிரம் அனுப்புங்க, மாடை சீக்கிரம் கொண்டு வாங்க.
இறையூர் பெரிய பேடி தங்கராஜுக்கு அந்த மாடு வெள்ளனூர் ஐயா கண்ணு மாடு.
லைன்ல சார் வேகமா இருங்க சார்.
வெள்ளனூர் ஐயா கண்ணு மாடு. இறையூர் பெரிய வேப்படி தங்கராஜுக்கு அந்த மாடு வெள்ளனூர் ஐயா கண்ணு மாடு.
அடுத்த மாடை கொண்டு வா, டோரை ஓபன் பண்ணு. அடுத்த மாடை
மாடுபடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். தம்பி நம்பர் காட்டு தம்பி. வடவரம் கருப்பு
கொண்டு வாங்க.
நம்பர் காட்டினால் புதுகை நிஜாம் மாடு.
சீக்கிரம் சாத்தி கொண்டு வாங்க. அடுத்த ஒரு வேகமா, அடுத்த ஒரு
ஒரு சைக்கிள் தான், ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு சைக்கிள் ஒண்ணு.
அடுத்த
சீனா பேன சிறப்பா ஒரு சைக்கிள் ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. தென்னூர் நடுத்தூர் ராஜகுரு சிறப்பா ஒரு வெள்ளி காசு ஒண்ணு.
டோரை க்ளோஸ் பண்ணு. ஆடை முன்னாடி கொண்டு வாயா,
ஒசுவப்பட்டி GS brothers Vagavasal சீனா தன கனகரா சிறுவர்கள் இருப்பான்.
ஆடை முன்னாடி கொண்டு வாங்க, சீக்கிரம்
சீனா தன கனகரா சிறுவர்களும் ஒரு வெள்ளி காசு, ரெண்டு வெள்ளி காசு தான்.
சீக்கிரம் கொண்டு வாப்பா. மாடை லைன்ல சீக்கிரம் கொண்டு வாங்க. பக்கத்துல மாடு கொண்டு வராதே, சீக்கிரம் கொண்டு வாங்க.
ஒசூர்பட்டி GS brothers Vagavasal இந்த மாதிரி சீனா தன கனகரா சிறுவர் ரெண்டு வெள்ளி காசு.
அனிமல் ஹஸ்பண்டரி
போலீஸ் மணி வழங்கும் ரொக்க பரிசு.
மாடை சீக்கிரம் அனுப்புங்க.
செம்பாட்டூர் மணிவன் தொண்டைமானுக்கு அந்த மாதிரி கே சாத்தனூர் செவலப்பா.
டோரை ஓபன் பண்ணுப்பா. ஏய் டோரை ஓபன் பண்ணு.
திருச்சி மாவட்டம் புகழ்பெற்ற கே சாத்தனூர் செவலை.
சாத்தி
விழா கமிட்டி சிறப்பா அண்டா, எல்லா மாட்டுக்குமே அண்டா.
டோரை க்ளோஸ் பண்ணு, டோரை க்ளோஸ் பண்ணு, டோரை க்ளோஸ் பண்ணு. அடுத்தவங்க அடுத்தவங்க வேகமா
சூப்பருங்க, அருமையான மாடு.
விட்டுருங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பா ஒரு அண்டா.
அடுத்த மாடை கொண்டா, அடுத்த மாடை கொண்டா.
கருப்பர் கோயில் மாடு போயிருச்சா மாடு சூப்பர். உச்சாணி முன்னாள் தலைவர் KVS நினைவாக வெள்ளக்கன்பட்டி MS Balu மாடு.
ஏப்பா மாடை வர சொல்லுங்கப்பா, தயவுசெய்து மாடை கொண்டு வாங்க.
வெள்ளக்கன்பட்டி MS Balu மாடு.
எப்பா மாடை முன்னாடி கொண்டு வாங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நாகவாசல் சுந்தரபாண்டியன் பைனான்ஸ் சுரேஷ் விவேக் அந்த மாடு.
எப்பா மாடை பக்கத்துல கொண்டாந்து நிப்பாட்டுங்க. எப்பா அந்த மாடை பக்கத்துல கொண்டாந்து நிப்பாட்டு.
எம் தெற்கு தெரு தமிழ் மாடு அதிகாரம் பாரு.
அந்த மாடை பக்கத்துல பக்கத்துல கொண்டு வா.
மாடு
லைன்ல
விழாக்கம் சிறப்பாக பொன்னாடி போற்றி கௌரவிக்கப்படுகிறது. குடுமியாமலை சுப்பு
ஏ வழி உள்ள விடு. மாட சீக்கிரம் வர சொல்லு. மாட சீக்கிரம் உள்ள கொண்டு வாங்க.
தென்னதிரையம்பட்டி பெருமாள் மாடு, உச்சாணி வேலம்புல மாடு.
தம்பி 10 பேருக்கு மேல வந்தா பிரைஸ் கொடுக்காதீங்கப்பா.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மஞ்சள் போடாதீங்க.
தம்பி
ஐ ஐ
மாடை கொண்டு வாப்பா. மாடை சீக்கிரம் கொண்டு வாங்க.
பூசாரி மாடுப்பான். சீனாக்கார சிறப்பாக 2 வெள்ளி காசு மாடு வெட்டி போட்டு இருப்பான். பிரதர்ஸ் மாடு ஈஸ்வரன் பா. மாடு உண்மையில நல்ல மாடுங்க. மாட்டோட ஓனர் தாங்க விரட்டி விரட்டி விடுறீங்க மாடை விளையாட விடாம. எஸ் எம் மாடு பிரிவு சொன்ன மாடு MS bakery aunty கோட்டர் ஆட்டி வியாபாரி அரக்கன் பா. வீரர் கண்ட மாடு வாகவாச சீனத்தன கனகராசர் மாடுப்பான். 2 வெள்ளி காசு. கேடிஎம் இளைஞர் பிரிவு சார்பாக தஞ்சாவூர் செல்லத்தூர் எம்ஜி தர்மராஜ் மாடு கேவிஎஸ் உச்சாணி முன்னாள் தலைவர் கொண்ட மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சார்பாக தென்னதிரையன்பட்டி பெருமாள் மாடுப்பான். தென்னதிரையன்பட்டி பெருமாள் மாடு அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான காளை, சூப்பர் மாடுங்க.
இந்த ஆட்டோ யாரு? டிஎம்ஆர் ஆட்டோ எதுக்கு ஓரமா நிப்பாட்டிட்டு இருக்கீங்க? அந்த ஆட்டோ எடுங்க அப்படியே.
மாட்டை கொண்டு வாங்க.
கோயில் மாடு எந்த மாடு விளையாண்டாலும் பிஆர்எஸ் டிஜிட்டல் பிளக்ஸ் சார்பாக உச்சாணி ராசி சார்பாக ரொக்க பரிசு இருக்கு. மாடு வெற்றி பிறந்த நாள் முன்னிட்டு ஆனந்த் பூங்குடி வழக்கறிஞர் சிவான சிறப்பு அரசு உழைக்கிற சிறப்பாக ரொக்க பரிசு இருக்கு. தேனிப்பட்டி வேளாளர் சார்பாக கேசி ரங்கசாமி அந்த மாடு ஓட்டக்குளம்
அடுத்த மாடு பக்கத்துல, அடுத்த மாடு பக்கத்துல வர சொல்லு.
அடுத்த மாடு.
காரணச்சொல்ல ஐயனார் கோயில் மாடுப்பான். மாடு தாவதுமல் சகோ பிரதர்ஸ் மாடு நெருப்பு
மாடு கொண்டா, அடுத்த மாடு கொண்டா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முள்ளூர் அஜித் தேவருக்கு அந்த மாடு வடமலை நாடு தெம்மாவூர்,
எப்ப அடுத்த மாடு கொண்டாப்பா பக்கத்துல. எப்ப அடுத்த மாடு பக்கத்துல கொண்டா சொல்லு. எப்பா கொண்டு வர சொல்லுப்பா இங்க.
வடமலை நாடு தெம்மாவூர் டிபிஎம் செந்தில் மாடுப்பான்.
எப்பா சீக்கிரம் வாப்பா, சீக்கிரம் கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. சூரகத்தேர் நினைவாக ராஜமாணிக்கம் சோழகத்தேர் மாடுப்பான். பூங்குடி மகாலிங்கம் சூரியத்தேர் நினைவாக ராஜமாணிக்கம் சோழகத்தேர் மாடு.
அடுத்த மாடு வர சொல்லுங்க.
முதலமைச்சர் பிறந்தநாள் முன்னிட்டு சிறப்பு பரிசு வீரர்கள் பூங்குடி அம்பலக்கார செந்தில் மாடு அந்த மாதிரி உப்புப்பட்டி MS Arul brother Solagampatti Praveen Thevar மாடுப்பான்.
மாட்டை வர சொல்லுங்க. கதவை சாத்துங்க.
உப்புப்பட்டி MS Arul brother Iraiyur பாஸ்கருக்கு அந்த மாதிரி சூத்தியம்பட்டி காமாட்சி ஆடியோஸ் துரைராஜ் மாடுப்பான். சூத்தியம்பட்டி காமாட்சி ஆடியோஸ் துரைராஜ் மாடு.
கதவை சாத்துங்க. கைத்த விடுப்பா, கைத்த விடுப்பா, கைத்த விடியா. அடுத்த மாடை கொண்டா. எப்பா இங்க லைன்ல கேப் போடாதீங்க, மாடை சீக்கிரம் கொண்டு வாங்க.
கட்டுப்பா. மாடு மேல நல்லபடி சுப்பிரமணியன் மாடு வெள்ளை கருடன்
அடுத்த மாடை கொண்டாப்பா.
அடுத்த மாடு கொண்டு வாங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடை கொண்டா.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. முடி ருத்ரன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு கொண்டு வாங்க.
வாகவாசல் பெருமாள் செந்தி காண்டதுக்கு அந்த மாடு இச்சடி அருண்குட்டி மாடு MR black mister black.
கதவை சாத்துங்க, கதவை யானை அடைக்கிற வேகமா இருங்கப்பா.
Ichadi Arunkutty மாடு மிஸ்டர் பிளாக். சிதம்பரத்துக்கு அந்த மாடு சின்னையா சித்திரம் காவல்துறை காளி மாடுப்பான். அருமையான வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
K S Arun Kamal மாடு.
அந்த மாடு கொண்டாப்பா.
அருமையான வீரர் விட்டுறாத நல்லபடி மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். டிடிவி தினகரன் மாடுப்பா. செம்பட்டூர் சூர்யா மாடு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மாடு. புரிஞ்சு பாரு.
கையை விடு.
முதலமைச்சர் சிறப்பாக ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடுப்பான். ஒரு வெள்ளி காசு சீனாத்தன சிறப்பாக ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, விழா கொண்டு சிறப்பா அண்டா ஒண்ணு புரிஞ்சு பாரு. சிவகங்கை சீமை மருது குரூப்ஸ் மாடு. முதலமைச்சர் சிறப்பாக ரொக்க பரிசு பிறந்த நாளை முன்னிட்டு கணபதிபுரம் Marudhu groups மாடுப்பா.
Door close.
புரிஞ்சு பாரு, தொட்டு பார், சூப்பர் மாடுங்க. தென்னங்குடி ராஜேந்திர சிறப்பாக அந்த மாடு பள்ளத்துப்பட்டி பெருமாள் மாடுப்பா. பள்ளத்துப்பட்டி பெருமாள் மாடு.
அடுத்த மாடு கொண்டு வாங்க.
அந்த மாடு ஆரணிப்பட்டி மாட்டு வியாபாரி சக்திவேல் மாடுப்பா. ஆரணிப்பட்டி சக்திவேல் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் சித்திரக்குடி விவேக் இந்த மாடு. வடக்கிப்பட்டி சண்டீர் அருண் மாடு கதிர்ப்பான். இந்த மாடு வல்லத்திரக்கோட்டை NSM அசார் பிரதர்ஸ் மாடுப்பான்.
அடுத்த மாடு.
அருமையான மாடு, அருமையான வீரன். ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத, நல்லா புடி மாடுபுடி வீரர் வெட்டி போயிட்டா இருப்பான்.
அடுத்த மாடு.
கத்தக்குறிச்சி கண்ணுடையார் கோயில் மாடுப்பான். கத்தக்குறிச்சி கண்ணுடையார் கோயில் மாடு.
அடுத்த மாடு.
மாடு சூப்பர் மாடு. எப்படி பாரு, ஆத்தாடி அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அடுத்த மாடு கொண்டு வாங்க.
மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிங்க.